தமிழருவி மணியனை போல நீங்கள் ஒரு சித்தாந்தவாதியாக ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், அவ்வளவுதான். அதனால விஜய்க்கு நான் இறுதியாக சொல்வது, உங்கள் நலனுக்காக எந்த திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவை வீழ்த்த நினைக்கிறதோ, தவெகவை முடக்க நினைக்கிறதோ, விஜயை வளர விடாமல் தடுப்பதற்கு முயன்று பார்க்கிறதோ, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உரிய பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், நீங்கள் மற்ற எல்லாவற்றையும் ஓரத்தில் வைத்துவிட்டு இந்த அதிமுகவோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் உட்கார்ந்து பேசி முதலில் கூட்டணியை உருவாக்குங்கள். கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்தியுங்கள். இதில் யார் முதல்வர், யாருக்கு எத்தனை தொகுதி என்பதெல்லாம் போக போக நீங்கள் பிறகு முடிவெடுங்கள். ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் தனித்தனியாக வைத்து அலசுகிற பொழுது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். புரிகிறதா? முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த கூட்டணியை நீங்கள் உருவாக்கி விட்டாலே.